எந்த எம்ப்ளாயி நீங்கள் 100 பேர் நீங்கள் ஒரு சர்வே எடுங்க, எத்தனை பேர் வந்து கான்ஃபிடென்ட்டாக எனக்கு ஜாபை பற்றி கவலை கிடையாதுப்பா அப்படின்னு சொல்கிறானுங்க. என்னை பொறுத்தவரையும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகேங்களா? பாகுபலி ட்ரெய்லர் தான் பார்த்துருக்கோம், இன்னும் 1 and 2லாம் இனிமேல் தான் வரப்போகுது. பட் ஸ்டில் வந்து என்னென்னா, this profession is viable, we are making more money because முன்னாடி வந்து வால்யூம் கிடையாது. It is going to be a volume game. So still the business is viable only.
இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா எந்த ஏஜ்ல ஆரம்பிச்சா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுக்குன்னு ஒரு ஏஜ் குரூப் இருக்கா? பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்றதுக்கு ஏதாவது ஏஜ் குரூப் இருக்கா? ஒரு எம்ப்ளாயி நிறைய எஃபர்ட் போடுவாரா இல்லை ஒரு ஆண்டர்பிரினர் நிறைய எஃபர்ட் போடுவாரா?
ஆப்வியஸ்லி entrepreneur. See, எம்ப்ளாயியை பொறுத்தவரையும் என்னென்னா, சில அப்படியே பின்னாடியே உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க, எது பண்ணிட்டு இருக்கேன்னு பின்னாடி உட்காந்து பார்க்கறதில்ல. Allowing them to learn so many things. நிறைய விஷயங்கள், ஒரு மீட்டிங் வந்ததுன்னா அதை அட்டன் பண்ணுங்கிறேன். இத்தனை பேருக்கு வேலை கொடுக்குறோம், என்னால் வந்து ஒரு 10 ஃபேமிலி இருக்குது, அவங்க ஃபேமிலி நல்லா இருக்காங்கன்னா அந்த ஒரு ஃபீலிங் வந்து ஒரு இனம் புரியாத ஃபீலிங். அண்ட் டெஃபினட்டாக if you ask me it is ஒர்த்துனா 100% worth.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ அப்படின்றது ஒரு முதலீட்டு சார்ந்த உரையாடல். இந்த நேர்காணலில் ரெண்டு எக்ஸ்பர்ட்ஸ் அவர்களுடைய கேள்விகளையும் கருத்துக்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. So stay tuned.
இந்த ஜிஆர்டிலாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆஸ் அ பிஸ்னஸ் மேன் வந்து என்னன்னா நிறைய வேரியபிள்ஸ் வந்து நம்ம கையிலேயே கிடையாது. ஒன் ஃபைன் மார்னிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகும்போது இப்போ ஆஸ் அ பிஸ்னஸ் மேனாக இருக்கும்போது நிறைய ரிஸ்கோடெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. எம்ப்ளாய்மெண்ட்டாக தான் ரிஸ்க் அவ்வளோவா கிடையவே கிடையாது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எம்ப்ளாய்மெண்ட்னா எப்படி ரிஸ்க் கிடையாதுங்கிறீங்க? இப்போ அதாவது பிஸ்னஸில் வந்து இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் ஒரு ஈவெண்ட் வந்தது, அதுவே கூட வந்து பார்த்திங்கன்னா பீப்புள் are expecting. நிறைய பேர் இன்ஃபேக்ட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதே ET Tamil நினைக்கிறேன் ஒருத்தர் இன்டர்வியூ பண்ணியிருக்காரு கோல்டு இதில். அவர் நாங்கள்லாம் அது ரொம்ப நாளாக எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம், நாங்கள் தான் இதெல்லாமே கவர்மெண்ட்டுக்கெலாம் சொல்லிட்டு கொடுத்துருந்தோம், அவங்க பண்ணாங்கன்னு முதல்ல அவர் நிர்மலா சீதாராமனுக்கு வந்து கும்பிடு போட்டுட்டு தான் அவர் ஆரம்பிக்க ஆரம்பித்தார். ஸோ பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னதுன்னா, நீங்கள் சில விஷயங்களை வந்து நீங்கள் ஆன்டிசிபேட் பண்ணணும், கரெக்டாக? இப்போ நீங்கள் நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒர்க்கிங் எம்ப்ளாயி அவன் டெய்லி தினச்சரி பயந்து பயந்து சாகிறான். எங்கேயாவது ஒரு ஈவெண்ட் வந்துருச்சு, வந்ததுக்கப்புறமா அதை எப்படி எதிர்கொள்கிறது, அதுலேயே people who are smart enough, முன்னாடி ஆக்டிவாக இருந்தவங்க வந்து அதை வந்து மேனேஜ் பண்ணிடுறாங்க. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் நீங்கள் ஒர்க்கிங்கில் எவ்ரிடே பயந்துட்டு தானே இருக்காங்க. எந்த எம்ப்ளாயி நீங்கள் 100 பேர் நீங்கள் ஒரு சர்வே எடுங்க, எத்தனை பேர் வந்து கான்ஃபிடென்ட்டாக எனக்கு ஜாபை பற்றி கவலை கிடையாதுப்பா அப்படின்னு சொல்கிறானுங்க. என்னை பொறுத்தவரையும் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ அங்கேயுமே தான் அது இருக்குது. கம்மிங் பேக் டு இது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பிஸ்னஸில் வந்து என்ன பார்க்கணுன்னா, இப்போ என்னுடைய பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னதுன்னா, I keep regularly checking எத்தனை கிளையண்ட் வந்து ரொம்ப அதிகமாக பணம் வச்சுருக்காங்கன்ட்டு, அந்த பர்சன்டேஜ் வந்து எவ்வளவு. As long as if it is 10% அப்படின்னதா இருந்ததுன்னா, நாளைக்கு அவங்க போனால் கூட என்னை வந்து அஃபெக்ட் பண்ணாது. ஈவன் 20% இருந்தால் கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. Because my 80% itself is very big. ஓகேயா? பட் சம் MFD like us, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 to 60% வந்து இந்த பெரிய ஆளுங்க தான் இருக்காங்க. ஒன் ஃபைன் மார்னிங் அவங்க போனாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய ரிஸ்க்கு. ஆர் சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு particular asset class, for example டெட்டில் வந்து 2020ல் சில ப்ராப்ளம் வந்தது. அப்போ டெட்டை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அந்த மாதிரி இருந்தவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் பிஸ்னஸில் இருக்கும்போது what are all the risk which is not known to us, ஓகேயா? ஸோ அந்த மாதிரியான ரிஸ்க்கை வந்து நீங்கள் கிராஜுவலாக அட்ரஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னதுன்னா பிஸ்னஸ் வந்து ஸ்டில் வந்து it can survive. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நம்ம இதில் இண்டஸ்ட்ரியில் வந்து இத்தனை சேஞ்சஸ் வந்தது. இப்போ நம்ம பார்த்துருக்கிறதுலாம் வந்து ட்ரெய்லர் தான், ஓகேங்களா? பாகுபலி ட்ரெய்லர் தான் பார்த்துருக்கோம். இன்னும் 1 and 2லாம் இனிமேல் தான் வரப்போகுது. பட் ஸ்டில் வந்து என்னென்னா this profession is viable, we are making more money because முன்னாடி வந்து வால்யூம் கிடையாது. It is going to be a volume game. So still the business is viable only.
இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா எந்த ஏஜ்ல ஆரம்பிச்சா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுக்குன்னு ஒரு ஏஜ் குரூப் இருக்கா? பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்றதுக்கு ஏதாவது ஏஜ் குரூப் இருக்கா?
இல்லை, பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுங்கிறது ஏஜ் குரூப்லாம் கிடையாது. ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு தாட் மட்டும் இருக்குன்னா, நான் வந்து சென்னைக்கு வந்த புதுசில், I'm talking about 30 years முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தோணும், சரவணபவனில் பாருப்பா இவ்வளோ கூட்டம் வருது, ஒரு ரெண்டு இட்லிக்கு இவ்வளோ தூரம் இது பண்ணுறாங்க, பேசாமல் ஒரு ஹோட்டல் வச்சோன்னா எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்னு தோணிருக்கு. பட் என்னென்னா நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா there are so many intricacies இருக்காங்க. It's not easy. நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது ஓ இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாம், அந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நமக்கு தோணும். அதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது. அப்போ ஒரு பிஸ்னஸ் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா, see, we are entrepreneur. Entrepreneur is nothing but we are solving some problem in the society. சொசைட்டியில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளத்துக்கு நம்ம அட்ரஸ் பண்ண போகிறோமா, ஆர் அந்த ப்ராப்ளத்துக்கு ஆல்ரெடி சில பேர் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதை வந்து can we enhance. So இதுதான் வந்து ஸோ நம்மளுடைய purpose of coming into any business வந்து சும்மா ஓகேப்பா நான் வேலை பார்க்கல, நான் வந்து I don't want to work for somebody, எனக்கு நானே பாஸ் அப்படிங்கிறது கிடையாது. That's called solopreneur or self employed. அது வந்து என்னென்னா this is the alternative version of working. அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது, கரெக்டாக? அவங்களும் they are also always fire fighting அந்த மாதிரி கிடையாது. சி, ஆண்டர்ப்ரனியூர் அப்படிங்கிறவங்க வந்து என்ன, they are not a solopreneur. At least வந்து அவங்களுக்கு ஒரு டீம், ஒரு 4-5 பேர் 10 பேர் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா டெஃபினட்டாக அவங்களுடைய க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா பெட்டராக இருக்கும் compared to this people.
ஒரு எம்ப்ளாயி நிறைய எஃபர்ட் போடுவாரா இல்லை ஒரு ஆண்டர்பிரினர் நிறைய எஃபர்ட் போடுவாரா?
Obviously entrepreneur. See, எம்ப்ளாயியை பொறுத்தவரையும் என்னென்னா சேலஞ்ச் வித் எம்ப்ளாயி என்ன சொல்லுவாங்க, இங்கே பாருப்பா இங்கே கொடுக்க சம்பளத்துக்கு இது போதும், இதுக்கு மேலே என்ன ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் தான் இருக்கும். Even when I was working போது கூட ஓகே ஓரளவுக்கு பாக்கி பேரை விட கொஞ்சம் கூட கொடுக்கும்னு நினைப்போம் வழியே அதை விட கொடுக்க மாட்டோம். But when you are a entrepreneur அப்படிங்கும்போது you are giving your heart and soul to the business. கரெக்டாக?
அது ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிறீங்க.
ஆமாம், அது பண்ணும். அதோடு இல்லாமல் நம்ம பண்ணும்போது பக்கத்தில் உள்ளவங்க பார்க்குறாங்க, பாருப்பா இவர் வந்து இப்போ நான் என்ன எடுத்துட்டிங்கன்னா everyday morning I'll be there in the office before 9:30.
Most of the days, அதாவது மோஸ்ட் ஆஃப் the டேஸில் ஆல் the days வந்து I leave at 7 o'clock, 7:30. I will be the last person to leave, first person or second person to come to the office. More than anything வந்து என்னென்னா, எனக்கு அது ஜாப் பிடிச்சிருக்கு, அதனால I'm putting more effort and I'm also seeing the benefit, ஓகேயா? பட் அதே சமயத்தில் நான் ஒர்க்கு இருந்ததுன்னா 9 o'clock வந்தாமா 5:30 என்னைக்காவது ஒரு நாள் வேணால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒர்க் பண்ணலாம்ப்பா அப்படிங்கிற மைண்ட் செட் தான் இருக்கும். When I was working அப்படி தான் இருந்தது. ஸோ டெஃபினட்டாக in fact I would suggest more for entrepreneur. என்னென்னா, ஆண்டர்பிரனர் இன்னும் நிறைய ஒர்க் போடுவான், நார்மல் பீப்புள் வந்து பார்த்துட்டு ஒர்க் போடுவான். அதனால் நான் எங்கள் டீமில் உள்ளவங்களுக்கெல்லாம் சொல்லுவேன், இங்கே பாருப்பா, நீ வந்து எனக்காக ஒர்க் பண்ணலை, you are working for you. Today I am enjoying the benefit of your efforts. நீ வந்து நல்ல எஃபர்ட்ஸ் போட்ட அப்படின்னதுன்னா ஒன்று நான் ரெக்கக்னைஸ் பண்ணுவேன், நான் ரெக்கக்னைஸ் பண்ணலை அப்படின்னா somebody will recognise you, so you will be only benefited. So please work for yourself. நான் எப்படி ஒரு ஆண்டர்பிரனர் பிஸ்னஸ்க்காக பண்ணுறேன்னா நீயும் அதே மாதிரி நிறைய ஒர்க் போடு, நிறைய ஒர்க் பண்ணேன்னா டெஃபினட்டாக you will do much better than the normal people.
எஃபர்ட். So இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஆண்டர்பிரினர்ஷிப் பற்றி நீங்கள் நிறைய ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ 2008 ஆரம்பிச்சிங்க, 2013 தான் ஒரு பிரேக் ஈவன் வந்தது. இப்போ லாஸ்ட் 10 இயர்ஸில் நிறைய எம்ப்ளாயீஸ் வருவாங்க போவாங்க வருவாங்க போவாங்க, நீங்கள் ட்ரெயின் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து turn over, I mean people turn over வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், வர்றவங்க போகிறவங்க. இதே வந்து ஒரு ஸ்விக்கி மாதிரி ஜொமேட்டோ மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு கார்ப்பரேட் ஸ்ட்ரக்சரில் இருக்கும்போது ஒரு பிராண்ட் இமேஜும் கிடைக்கிது. ப்ளஸ் லைக் ஒரு எம்ப்ளாயி விட்டுட்டு போனால் கூட அடுத்த எம்ப்ளாயி வர வந்து அந்த பிராண்டுக்காக வந்து வேலை செய்வான். பைஜூ அப்படின்னு நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு கார்ப்பரேட் செட்டப்பில் இருக்கிற எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ஒரு லாஞ்சிவிட்டி இருக்குது, ஒரு பிராண்ட் வேல்யூ இருக்குது, எல்லாமே பண்ண முடியுது. இந்த மாதிரி ஒரு சின்னதாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கும்போது இது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. அதாவது finding the right talent, retaining the right talent, grooming the right talent, paying them right talent, இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு 3 இயர்ஸ் கழிச்சு இன்னொரு கடை போட்டான்னா அது ஒரு இது இருக்குது. So how do you say like இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் பொறுத்த அளவுக்கு இது வந்து ஒரு சேலஞ்சா இல்லை இது வந்து?
It's not at all a challenge. Okay, அதாவது சேலஞ்ச், பட் வந்து இந்த சேலஞ்சை வந்து நம்ம ஈஸியாக வந்து we can mitigate this talent. நான் சொல்கிறேன், இப்போ for example I put a office in T Nagar 5 years before. It is a 1600 square feet office, which is much bigger than most of the AMC's office. So எங்கள் ஆடிட்டர் கேட்டார், padmanaban நிறைய டேக்ஸ்லாம் வருது, நீங்கள் வந்து ஒரு பெரிய கார் வாங்கிடுங்க, ஸோ that டேக்ஸை குறைச்சிக்கலாம். எனக்கு வந்து காரில் இன்ட்ரெஸ்டே கிடையாது. So I prefer to have a big office. So இப்போ வந்து என்னென்னா, when I give a big office, like ஒரு it cannot be match with IT, but my office is very big and there is a lot of space. So people வந்து மூவ் அரவுண்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. So first of all I am providing a good environment. And second வந்து நான் வர ஆளுங்கள்ட்டெல்லாம் வந்து இங்கே வந்தீங்கன்னா you can make it a career. Just ஒரு சேலரிக்காக வர்றதுன்னா நீங்கள் வர வேண்டாம். You want to really make it a கரியர்னா வாங்க. என்னோட ஒரு இப்போ லாஸ்ட்டு 5 இயர்ஸில் வந்து ஒரு 2 பேர் வந்து போயிருக்காங்க. Not for happy இல்லாமல், என்கிட்ட ஹாப்பி இல்லைங்கிறதுல அவங்களுக்கு சம் இது இருந்ததுனால போனாங்க. Most of the people are sticking to my office. அவங்க வந்து என்னென்னா, இருக்கக்கூடிய என்னுடைய டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே they feel they belong to this organisation. So to the level possible நான் வந்து அவங்களை எவ்வளோ தூரம் டேக் கேர் பண்ண முடியுமோ அது மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அந்த 10% 15% எல்லாம் கிடையாது. So people who join 3 years 4 years முன்னாடி இருந்தெல்லாம் almost they have double their salary. So இப்போ நீங்கள் வந்து என்னென்னா, சேல்ரி வந்து ஓரளவுக்கு டீசென்ட். I'm not saying ஏகப்பட்டது நான் கொடுக்குறேன்னு சொல்ல, but I am paying decent salary. I am giving a room for them to அப்படியே ஒரு மூவ் அரௌண்ட் பண்ணுறதுக்கு இருக்கேன். சில அப்படியே பின்னாடி உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன், இது பண்ணிட்டு இருக்கேன்னு பின்னாடி உட்காந்து பார்க்கறதில்ல. நான் வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறேன். அதே மாதிரி I am allowing them to learn so many things. நிறைய விஷயங்கள், ஒரு மீட்டிங் வந்ததுன்னா அதை அட்டன் பண்ணுங்கிறேன். எல்லா மீட்டிங் அது பண்ணும்போது எவ்வளோ தூரத்துக்கு அவங்க நாலேஜை என்ரிச் பண்ணுற முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணுறோம். ஸோ அவங்க வந்து என்னென்னா, இந்த மாதிரி பண்ணும்போது they feel they belong to the இது. அகெயின் நீங்கள் என்ன சொல்லலாம், இது மாதிரிலாம் பண்ணால் இருந்துருவாங்களா அப்படின்னதுன்னா, அது வந்து டெஃபினட்டாக it is always a question. But as far as I am concerned, I am doing it in a this fashion comfortable. நீங்கள் எப்படி ஒரு ஐடிலலாம் வந்து பெஞ்சில் வந்து 2-3 பேரை வச்சுருக்கீங்களே, now I am having a people in bench. Bench in the sense அவங்க வந்து சும்மா சின்ன சின்ன வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. நாளைக்கு வந்து when the flow is more அப்படின்னதா இருந்ததுன்னா I can easily move it.
Move in.
So to some extent, அதாவது I am also expecting the growth. அந்த க்ரோத்துக்கான பீப்புளையும் I keep taking.
Very good. வேற ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா நம்மளோட நேயர்களுக்கு?
See, என்னை பொறுத்தவரை என்னென்னா, நீங்கள் வந்து ஆண்டர்பிரனியர் வந்து நீங்கள் நிறைய பேர் வந்தீங்க அப்படின்னதுன்னா நிறைய பேருக்கு வேலை கொடுக்கலாம். நம்ம வேலை பார்க்கறது, நம்ம வேலை பார்த்து சம்பாதிக்கிறத விட இத்தனை பேருக்கு வேலை கொடுக்குறோம், என்னால் வந்து ஒரு 10 ஃபேமிலி இருக்குது, அவங்க ஃபேமிலி நல்லா இருக்காங்கன்னா அந்த ஒரு ஃபீலிங் வந்து ஒரு இனம் புரியாத ஃபீலிங். அது இன்றைக்கி எல்லாரையும் பண்ண முடியும். அதுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன், எடுத்த உடனே நீங்கள் வந்து ஆண்டர்பிரனியர் வரணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனில் இத்தனை வருஷமாக இருக்கீங்க அப்படின்னதுன்னா you are good at that particular domain. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு தைரியம் இல்லைன்னா ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து மோர் அண்ட் மோர் பீப்புள் வந்து ஆண்டர்பிரனியராக வந்தோம் அப்படின்னதுன்னா கண்ட்ரி வந்து நிறைய இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட் இவ்வளோ தூரம் போயிட்டுருக்கு அப்படின்னதுன்னா so many stocks are going to be listed. Entrepreneurship இல்லைன்னா எப்படி மார்க்கெட் மேலே போகும்?
கரெக்ட்.
ஒன்றுமே இதாக. ஸோ மார்க்கெட்டில் நிறைய பேர் வரணும், ஏகப்பட்ட கம்பெனிஸ்லாம் வந்துட்டுருக்கு அப்படின்னதுன்னா entrepreneurship is the only way. And டெஃபினட்டாக if you ask me it is ஒர்த்துனா 100% worth. It is difficult or it is taking எஃபர்ட்ஸ்னா S, but worth நம்ம பார்த்தோம் அப்படின்னதுன்னா டெஃபினட்டாக நிறைய பேர் வரணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
கண்டிப்பா, கண்டிப்பா. நானும் வந்து எம்ப்ளாயியா இருந்துட்டு இந்த சைடு வந்ததுனால என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அது லாஸ்ட் 3 to 5 இயர்ஸில் இது வந்து ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்லலாம். ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல உள்ள வரோம்.
பட் பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஒரு எம்ப்ளாய்மெண்ட், நிறைய இன்டர்ன்ஷிப் கொடுக்குறோம், நிறைய பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது இது வந்து ஒரு பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். பட் அதே டைமில் நீங்கள் சொன்ன மாதிரி காலையில் நீங்கள் சொல்கிற மாதிரி 9:30 to 7:30 அப்படின்னீங்கன்னா ஆண்டர்பிரனர் வந்து 365 டேஸ் கூட sometimes used to work for all the 365 days. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கூட இன்னைக்கு உள்ள என்ஏவி என்ன, 10 மணிக்கு தான் என்ஏவி வருதுன்னா 10 மணிக்கு ஒரு என்ஏவி பார்க்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா இப்போ இந்த ET Tamil மாதிரி நீங்கள் வரீங்க அப்படின்னீங்கன்னா you want to share some knowledge with the public people also. So that நாலு பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இருக்கிற வேலையும் அதோட இதையும் சேர்த்து நம்ம பண்ணுறோம்னா ஜஸ்ட் ஃபார் நாலேஜ் ஷேரிங்காக பண்ணுறோம்.
கரெக்ட். பட் ஆனால் இது வந்து நம்ம பிடிச்ச வேலையை செய்கிறதுனால இது வந்து ஒரு ஒர்க்காக நம்ம நினைக்கிறது இல்லை.
கண்டிப்பாக
நம்ம ஒர்க்குன்னு நினச்சோன்னா அது வந்து ஒரு பேர்டனாக இருக்கும். அதனால வந்து இது நமக்கு பிடிச்ச வேலை அப்படிங்கிறதுனால அது வந்து 12 மணி நேரம் 14 மணி நேரம் இல்லை, எவ்வளோ நேரம் மேக்ஸிமம் ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அதை ஸ்ட்ரெச் பண்ணிகிட்டே இருக்கும்.
பேஷன், அவ்வளோ அந்த பேஷனை ஒருத்தர் ஃபாலோ பண்ணாங்கன்னா அது ஒரு பர்பஸ் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ண நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக.
நன்றி, நீங்கள் உங்களோட பேசுனது ரொம்ப நன்றி.
Thank you.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.